வணக்கம் நண்பர்களே. நிறைய நண்பர்கள் வந்து சட்ட ரீதியாக சந்தேகம் கேட்டு எனக்கு டெய்லி ஃபோன் பண்ணுறீங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், நான் அலைபேசி மூலமாக நான் வந்து சட்ட ஆலோசனை சொல்கிறதில்ல, டாக்குமெண்ட்டு எதையும் பார்க்காம நான் பேசுகிறதில்ல. எனக்கு ஒரு தடவை படித்தாலே புரியாது. இதில் டாக்குமெண்ட் எதையும் நான் பார்க்காம நான் ஒரு சட்ட ஆலோசனை வழங்கினோம்னா அது தப்பாக போயிடும். அதனால் நீங்கள் உங்கள் உள்ளூரில் உள்ள வழக்கறிஞரை வந்து நேரடியாக சந்தித்து ஆவணங்களை காண்பித்து ஆலோசனை பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு பாதுகாப்பானது அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் போடுற வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பர் எதற்காக கொடுத்துருக்கேன் அப்படின்னா, என்னை நேரடியாக வந்து சந்திப்பவர்களுக்கு சிரமம் இருக்கக்கூடாது, அவங்க வந்து வீணாக வந்து அலைஞ்சிட்டு போயிடக்கூடாது. அதனால் என்னை சந்திக்க வருவதற்கு முன்பாக என்னைய காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட கேட்டுக்கொள்வதற்காக மட்டும்தான் நான் அந்த காண்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்கேன். அதனால் தயவுசெய்து நீங்கள் யாரும் சட்ட ஆலோசனை கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, உங்களுக்கு ஒரு அவசரம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்கிட்ட ஏதாவது ஆலோசனை கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு நேரடியாக ஆவணங்களை பார்த்தாலே புரிகிறதுக்கு டைம் எடுத்துக்கிடும். நான் டாக்குமெண்ட்டே பார்க்காம என்ன கதைன்னே தெரியாமல் எந்த விவரமும் தெரியாமல் என்னால் ஒரு ஆலோசனை வழங்க முடியாது. நிறைய பேர் எனக்கு கொரியர் அனுப்பி எனக்கு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்புவாங்க. நான் அவங்கக்கிட்டே என்ன சொல்லுவேன்னா, முதல்ல நீங்கள் வழக்கு ஹிஸ்ட்ரியை நீங்கள் எழுதி எனக்கு சுருக்கமாக எழுதி அனுப்புங்க அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா ஒரு பத்திரம் நம்மக்கிட்ட ஒரு பத்து பத்திரம் வருது, எடுத்தால் எனக்கு என்ன புரியும்? ஒன்றும் புரியாது. அதனால தான் நீங்கள் முதல்ல ஆதியிலேருந்து சொத்து யாருக்கு பாத்தியப்பட்டது, யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு ஒரு சுருக்கத்தை வந்து நீங்கள் கைப்பட எழுதி எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்காக நீங்கள் எல்லாருமே எனக்கு வந்து டாக்குமெண்ட் அனுப்பிடாதீங்க. சில முக்கியமான எமர்ஜென்சி வழக்குகளுக்கு மட்டும்தான் நான் டாக்குமெண்ட்டை அனுப்ப சொல்லி பார்க்குறது. சரியா? நீங்கள் எப்போவுமே வந்து உங்கள் உள்ளூரில் உள்ள அட்வொகேட்டை போய் நேரில் போய் பார்த்து நீங்கள் டாக்குமெண்ட்டெல்லாம் வச்சு வெரிஃபை பண்ணால் தான் உங்களுக்கும் கேஸ் புரியும், அந்த வக்கீலுக்கும் கேஸ் புரியும். ஒன்றுமே பார்க்காம நீங்கள் ஆலோசனை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதுவும் புரியாது, எனக்கு சுத்தமாக புரியாது.
இன்றைக்கி ஒரு முக்கியமான வழக்கு தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டு கடந்த இருபத்தாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வழங்கியிருக்கிறாங்க. மிகவும் ஒரு அற்புதமான தீர்ப்பு, எல்லோரும் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய ஒரு தீர்ப்பும் கூட. இந்த தீர்ப்பில் முக்கியமாக என்ன விஷயத்தெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு சொத்தை பொறுத்து பெறப்பட்ட வாய்மொழி கிரையம் செல்லுமா அல்லது பதிவு செய்யப்பட்ட கிரையம் செல்லுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இரண்டாவதாக, வாய்மொழி கிரயத்திற்கு மதிப்பு அதிகமா அல்லது பதிவு செய்யப்பட்ட பத்திரத்திற்கு மதிப்பு அதிகமா அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பதிவு செய்யப்படாத அல்லது வாய்மொழி கிரயத்தின் அடிப்படையில் கிரயம் பெற்ற நபர் வசம் அசல் ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டிருந்தால், அப்படி அசல் ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டிருப்பதனாலேயே வாய்மொழி கிரயம் கொடுத்து விட்டதாக கருத முடியுமா அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டு வரி ரசீதுகள் வந்து சொத்தின் உரிமையையோ அல்லது அனுபவத்தையோ காட்டக்கூடிய ஆவணமாகுமா அப்படிங்கிறத டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதிக மதிப்புடைய ஒரு சொத்தை குறைந்த மதிப்பிற்கு நாம் கிரயம் வாங்குவது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்படி பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் ஒரு ஓரல் சேலும் இன்வால்வ் ஆகியிருக்கு, ஒரு பதிவு செய்யப்பட்ட பத்திரமும் இதில் இன்வால்வ் ஆகியிருக்கு. இதை நம்ம ரெண்டு பதிவு செய்யப்பட்ட பத்திரமாக இருந்தால் அது டபுள் டாக்குமெண்ட்டுன்னு சொல்லுவோம். இங்கே ஒரு சேலானது வாய்மொழி கிரயம், இன்னொரு சேலானது registeredsaledeed. ஒரு வாய்மொழி கிரயத்திற்கும் ஒரு பதிவு செய்யப்பட்ட கிரைய பத்திரத்துக்கும் உள்ள சண்டை தான். இப்போது நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து மாணிக்கம். பிரதிவாதிகள் வந்து மூணு பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் வந்து பாண்டியன், ரெண்டாவது பிரதிவாதி வந்து சுந்தரம். இவங்க ரெண்டு பேரும் மகனும் தந்தையும். மூணாவது பிரதிவாதி பேர் வந்து அம்சு, அவங்க ஒரு லேடி. இப்போ அந்த மாணிக்கம் உரிமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறார். அந்த வழக்கில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கு சொத்தானது பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தேதியில் நீதிமன்ற ஏலத்தில் நடராஜன் என்பவருக்கு பாத்தியப்பட்ட சொத்து, அதாவது பதினாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அந்த வழக்கு சொத்தை நீதிமன்றம் ஏலத்தில் விடுறாங்க. அந்த ஏலத்தை நடராஜன் என்பவர் எடுத்துடுறாரு. அவருக்கு ஆதரவாக நீதிமன்றம் சேல்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க. அதனால் அந்த வழக்கு சொத்து நடராஜனுக்கு பாத்தியப்பட்டு அவர் அனுபவிச்சுட்டு வர்றார். அதன் பிறகு அந்த நடராஜன் மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் குருசாமி செட்டியார் அப்படிங்கிறவருக்கு சொத்தை கிரயம் செஞ்சு கொடுத்துட்டார். அந்த கிரயத்திற்கு அப்புறம் குருசாமி இந்த வழக்கில் கண்ட சொத்தை அனுபவிச்சுட்டு வர்றார். அந்த குருசாமி செட்டியார்கிட்ட இருந்து நான் பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் ரூபாய் தொண்ணூறு ரூபாய்க்கு வழக்கு சொத்தை வாய்மொழியாக கிரயம் வாங்கிட்டேன். அந்த கிரயத்திற்கு தங்கராஜ் அப்படிங்கிறவர் தான் சாட்சி. அவர் முன்னாடி வச்சு தான் நான் தொண்ணூறுரூவா கொடுத்தேன். அவர் முன்பு வச்சு தான் குருசாமி செட்டியார் எனக்கு கிரயம் கொடுத்தார். அந்த கிரைய தேதியிலேயே குருசாமி செட்டியார் அவருக்கு பாத்தியப்பட்ட அசல் பத்திரங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டார். அதாவது குருசாமி செட்டியார் பேருக்குள்ள கிரைய பத்திரம், நடராஜன் பேருக்குள்ள சேல்ஸ் சர்டிஃபிகேட்டு எல்லாத்தையும் கொடுத்துட்டார். நான் குருசாமி செட்டியார்கிட்ட இருந்து வாய்மொழி கிரையம் பெற்ற பிறகு தாவா சொத்தை என் அனுபவத்தில் வச்சு அனுப்பிச்சிட்டு வந்தேன். அதற்கு நான் பட்டாவும் பெற்றிருக்கேன், தீர்வையும் செலுத்திட்டு வந்துடுறேன். இந்த சூழ்நிலையில் ரெண்டாம் பிரதிவாதி இருக்கார் பார்த்தீங்க, ஒன்றாவது பிரதிவாதி, அவர் அந்த வழக்கு சொத்தின் ஒரு சிறிய போர்ஷனில் வீடு கட்டி குடியிருந்து கொள்ள நான் அனுமதி கொடுத்தேன். அதன் அடிப்படையில் வழக்கு சொத்தின் ஒரு பகுதியில் ஒரு சின்ன போர்ஷனில் இந்த ஒன்றாவது பிரதிவாதி வீடு கட்டி குடியிருந்துட்டு வந்தார். ஆனால் நாளடைவில் இந்த ஒன்றாவது பிரதிவாதி வழக்கு சொத்து முழுவதுமே எனக்கு தான் பாத்தியப்பட்டது, நான் குருசாமி செட்டியாரின் மனைவியான மூணாவது பிரதிவாதியிடமிருந்து வழக்கு சொத்தை கிரயம் வாங்கிட்டேன், அதனால் அந்த வழக்கு சொத்து முழுவதும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட பிரச்சனை பண்ணார். மேலும் என்னுடைய சொத்து அனுபவத்திற்கு அவர் இடைஞ்சலும் பண்ணார். அதனால் அந்த வழக்கு சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு அறிவிக்கணும். அதே நேரத்தில் இந்த பிரதிவாதிகள் எனது வழக்கு சொத்தின் அனுபவத்திற்கு எந்த இடைஞ்சலும் செய்யக்கூடாது அப்படின்னு இன்ஜெக்ஷன் வழங்கணும் அப்படின்னு கேட்டு பிளைண்ட்டாக போடுறார்.
இந்த வழக்கிற்கு ஒன்றாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், வாதிக்கு இந்த வழக்கு சொத்தில் எந்த உரிமையும் இல்லை, வாதி கூறும் வாய்மொழி கிரயமும் பொய், அதே போல் வழக்கு சொத்தின் ஒரு பகுதியில் ஒரு சிறிய போர்ஷனில் வாதியினுடைய அனுமதியின் பேரில் நான் வீடு கட்டி குடியிருந்துட்டு அவர் வருவதாக சொல்வதும் பொய். வாதி அட்வொகேட் கிளர்க்கு, அதனால் அவருக்கு இந்த வழக்கு இந்த வில்லங்க வரம்லாம் நல்லா தெரியும். அதை சாதகமாக பயன்படுத்தி குருசாமி செட்டியாரின் மனைவியான மூணாம் பிரதிவாதிகிட்ட போய் நான் உனக்கு கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் லோன் வாங்கி தரேன்னு சொல்லி ஏமாற்றி அசல் டாக்குமெண்ட்டை ஃபுல்லாக வாங்கிட்டு போயிட்டார். இந்த வழக்கு சொத்துக்கும் வாதிக்கும் எந்த சம்பந்தமும் தொடர்பும் இல்லை. இந்த வழக்கு சொத்து வாதியினுடைய அனுபவத்திலும் இல்லை. வாதி அவர் தாக்கல் செஞ்சிருக்கிற பிளைண்டோடி ஒரு ரஃப் ஸ்கெட்சையும் போட்டிருக்கார். அந்த ஸ்கெட்சு தப்பு. அதே போல் வாதி பிளைண்டில் சொல்லியிருக்கிற சொத்து விவரமும் தப்பு. நான் இந்த வழக்கு சொத்தை குருசாமியின் மனைவியான மூணாவது பிரதிவாதியிடமிருந்து ரூபாய் ஐயாயிரத்துக்கு பதினெட்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தாவா சொத்தை கிரையம் வாங்கிட்டேன். அது முதல் வழக்கு சொத்து என்ன அனுபவத்தில் இருக்குது, இந்த வழக்கு சொத்துக்கு நானே உரிமையாளர். வாதி சொல்கிறபடி அந்த வாய்மொழி கிரயமானது கற்பனையானது, ரூபாய் தொண்ணூறுக்கு கிரயம் வாங்கினார் அப்படிங்கிறதும் பொய். அதனால் நீங்கள் வாதியின் வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். இப்போ இந்த ப்ளீடிங்ஸ், இந்த வாதியினுடைய பிளைண்ட்டு பிரதிவாதியினுடைய ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் வந்து என்ன தெரியுது? வாதி அவரோட பிளைண்ட்டில் வாய்மொழி கிரயம் ரூபாய் தொண்ணூறுக்கு அப்படின்னு சொல்லி கட்சி பண்ணுறார். பிரதிவாதி என்ன சொல்கிறாரு? வாய்மொழி கிரயமே கிடையாது, நான் குருசாமியின் மனைவிட்ட இருந்து ரூபாய் ஐயாயிரத்துக்கு கிரயம் வாங்கிட்டேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். வாதியின் வழக்கு oralsale அடிப்படையில், பிரதிவாதியின் கட்சி வந்து ஒரு registeredsale டீடின் அடிப்படையில். இந்த வழக்கில் நீதிமன்றம் இஷ்யூஸு ஃப்ரேம் பண்ணுறாங்க. வாதி தரப்பில் நாலு சாட்சிகள் விசாரிக்கப்படுறாங்க. இருபத்தஞ்சி டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. பிரதிவாதிகள் தரப்பில் ரெண்டு விட்னஸ் விசாரிக்கப்படுறாங்க. மூணு டாக்குமெண்ட்ஸ் குறியீடு செய்யப்படுது. இந்த வழக்கில் அட்வொகேட் கமிஷனர் நியமிக்கப்படுகிறார். அவருடைய வரைபடம், அவருடைய அறிக்கை, சர்வேயருடைய வரைபடம் ஆகியவை நீதிமன்ற சான்றாவணங்களாக குறியீடு செய்யப்படுகிறது. வாதி தரப்பில் இருபத்தஞ்சி டாக்குமெண்ட்ஸ் தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னோம் பார்த்தீங்களா? என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னால், ஃபஸ்ட்டு ரஃப் ஸ்கெட்சு, ரெண்டாவது குருசாமி செட்டியார் பேரில் உள்ள sale டீடு, அதுபோக இந்த வழக்கு சொத்திற்குரிய பேரண்ட் டாக்குமெண்ட்ஸு என்னது, நடராஜன் நீதிமன்ற ஏலத்தில் வாங்கினதுக்கான ஆவணங்கள், sale சர்டிஃபிகேட்டு, இந்த மாதிரி எல்லாத்தையும் போடுறாங்க.
தாவா சொத்துக்கு வாதி செலுத்திய தீர்வு ரசீதுகளை நிறைய போட்டிருக்கிறாரு, சிட்டாவை போட்டிருக்கிறாரு. அப்புறம் அட்வொகேட் நோட்டீசஸ், வாதி அனுப்பின அறிவிப்பு, அதற்கு பிரதிவாதிகள் அனுப்பிய பதிலறிவிப்பு ஆகியவற்றை போட்டிருக்காங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த ட்ரையல் கோர்ட்டு வந்து சூட்டை டிகிரி பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க அப்படின்னா, வாதி ரூபாய் தொண்ணூறு ரூபாய்க்கு குருசாமி செட்டியாரிடமிருந்து வழக்கு சொத்தை கிரையம் வாங்கியிருக்கதை நீதிமன்றத்தில் நிரூபிச்சிருக்கிறாரு. எப்படி நிரூபிச்சிருக்கிறாரு அப்படின்னா, அசல் ஆவணங்கள் அனைத்தும் வாதி வசம் உள்ளது. அதே போல் வாதி வசம்தான் பொசஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் நிரூபிச்சிருக்கிறாரு. எந்த அடிப்படையிலன்னா, வரி ரசீது ஃபுல்லாக வாதி பேரில் தான் இருக்குது, சிட்டாவும் வாதி பேரில் தான் இருக்குது. அசல் ஆவணங்கள் எப்படி இந்த வாதிக்கிட்ட வந்தது அப்படின்னு மூணாவது பிரதிவாதிகிட்ட விசாரிக்கும் பொழுது, மூணாவது பிரதிவாதி லோனு வாங்கி தாரேன்னு நீ ஏமாற்றி அசல் பத்திரத்தை வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த தேதியில் எந்த மாதத்தில் அந்த அசல் ஆவணங்களை வாதிகிட்ட கொடுத்தார் அப்படிங்கிறத பிரதிவாதிகள் வந்து நிரூபிக்கவில்லை. அதே போல் வாதி வந்து வழக்கு சொத்து விவரத்தை மிக சரியாக கொடுத்திருக்கிறாரு. கிரையத்தொகையானது ரூபாய் தொண்ணூறு ரூபா தான். அதனால் அதற்கு கட்டாய பதிவுங்கிறது அவசியம் இல்லை. பொசஷனும் வாதி வசம்தான் இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. இதனை எதிர்த்து பிரதிவாதிகள் வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீட்டை விசாரித்த நீதிமன்றம் வந்து அப்பீல் அலோவ் பண்ணிடுறாங்க. அதாவது வாதிக்கு சாதகமாக விசாரணை நீதிமன்றம் வழங்கியிருந்த தீர்ப்பை செட்டசைட் பண்ணி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிற அப்பீலை அலோவ் பண்ணிட்டாங்க. என்ன கிரவுண்டில் அப்படின்னா, வாதி தொண்ணூறு ரூபாய்க்கு குருசாமி செட்டியாட்டிருந்து கிரையம் வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ரூபாய் தொண்ணூறுக்கு இவர் ரசீது எதுவும் வாங்கலை. அதே போல் அந்த ஓரல் சேலுக்கு சாட்சியாக இருந்தவர் தங்கராசுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தங்கராசு தன்னுடைய குறுக்கு விசாரணையில் சொத்தின் விஸ்தீரணம் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. வழக்கு சொத்தின் அளவுகளில் வந்து முரண்பாடுகள் இருக்குது. இந்த patta chitta அந்த வாதியின் பெயருக்கு வழங்குவதற்கு முன்பாக வருவாய்த்துறையினர் விசாரணை நடத்தினார்கள் அப்படிங்கிறதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதனால் அந்த patta சிட்டாங்கிறது உரிமையை காட்டக்கூடிய ஆவணம் கிடையாது அப்படிங்கிற கிரவுண்டில் பிரதிவாதிகளினுடைய வழக்கை அலோவ் பண்ணிடுறாங்க.
இதனை எதிர்த்து வாதி மாணிக்கம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாரு. இந்த இரண்டாவது மேல்முறையீடு விசாரணைக்கு வர்ற சமயத்தில் வாதி இறந்து போயிடுறாரு, அவருடைய லீகல் கேர்ஸ் சேர்க்கப்படுறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி இறந்து போயிடுறாரு, அவருடைய லீகல் கேர்ஸ் சேர்க்கப்படுறாங்க. மூணாவது பிரதிவாதியும் இறந்து போயிடுறாங்க, அவங்களுடைய லீகல் கேர்ஸ் வந்து சேர்க்கப்படுறாங்க. இருதரப்புலையும் வைக்கப்பட்ட வாதங்களை உயர்நீதிமன்றம் கேட்குது, ஆவணங்களை பரிசீலனை பண்ணுது. இறுதியாக ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாதி வழக்கு சொத்தை குருசாமி செட்டியார்ட்ட இருந்து ரூபாய் தொண்ணூறுக்கு வாய்மொழி கிரயம் பெற்றதாக சொல்கிறார். அதே போல் வழக்கு சொத்து விவரத்தை எப்படி கொடுத்துருக்காருன்னா பனிரெண்டுக்கு நூற்றி இருபது அப்படின்னு கொடுத்துருக்கிறார். வழக்கு சொத்தின் ஒரு பகுதியான ஒரு சின்ன போர்ஷனை ஒன்றாவது பிரதிவாதி ஆக்கிரமிப்பு செய்து வீடு கட்டிக்கொள்ள அனுமதித்ததாகவும் வாதி கூறியிருக்கிறார். இந்த வழக்கு சொத்தை ஆரம்பத்தில் நீதிமன்ற ஏலத்தில் நடராஜன் அப்படிங்கிறவர் எடுத்திருக்காரு. அந்த நடராஜனுக்கு ஆதரவாக நீதிமன்றம் sale சர்டிஃபிகேட்டு கொடுத்துருக்குறாங்க. அந்த sale சர்டிஃபிகேட்டில் சொத்தின் அளவு பன்னிரெண்டுக்கு நூற்றி இருபது அப்படின்னு இருக்குது. அந்த சொத்தின் மதிப்பு நூற்றி ஒன்றுன்னு இருக்குது. அதன் பிறகு நடராஜன் இந்த வழக்கு சொத்தை குருசாமி செட்டியாருக்கு மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கிரயம் கொடுத்துட்றார். அந்த கிரைய பத்திரத்துலையும் சொத்தின் அளவு பன்னிரெண்டுக்கு நூற்றி இருபதுன்னு இருக்குது. மதிப்பு வந்து ரூபாய் நூறுன்னு இருக்குது. ஆனால் வாதி என்ன சொல்கிறாரு, தொண்ணூறு ரூபாய்க்கு குருசாமி செட்டியார்ட்டிருந்து நான் வாய்மொழி கிரையம் வாங்கிட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் அந்த வாய்மொழி கிரயத்தை குருசாமி செட்டியாரின் மனைவியான மூணாவது பிரதிவாதி மறுக்கிறாரு. அதோடு மட்டும் இல்லாமல் மூணாவது பிரதிவாதி வழக்கு சொத்தை ஒன்றாவது பிரதிவாதிக்கு வித்துட்டார். வாதி தரப்பில் ரெண்டாவது சாட்சியாக விசாரிக்கப்பட்ட தங்கராசு தன்னுடைய சீஃப் எக்ஸாமினேஷனில் இந்த வாதி வாய்மொழி கிரயம் வாங்கிய தேதி பற்றி எதுவும் சொல்லலை. அவரை குறுக்கு விசாரணை பண்ணும் பொழுது என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் கல்யாண தேதி தெரியுமான்னு கேட்குறாங்க, தெரியாதுன்னு சொல்லிடுறாரு. உங்கள் மகள்களுடைய கல்யாண தேதி தெரியுமான்னு கேட்குறாங்க, தெரியாதுன்னு சொல்லிடுறாரு. ஆனால் கிராஸ் எக்ஸாமினேஷனில் இந்த வாதி எந்த தேதியில் வாய்மொழி கிரயம் பெற்றார் அப்படிங்கிறத கரெக்டாக சொல்லிடுறார். இப்போ நீதிமன்றம் இந்த இடத்துல என்ன கருதுறாங்கன்னா, இந்த விட்னஸான தங்கராஜுக்கு அவருடைய கல்யாண தேதி தெரியலை, அவளுடைய மகளுடைய கல்யாண தேதிகள் தெரியலை. ஆனால் முப்பது வருஷத்துக்கு முன்பாக இந்த வாதி வாய்மொழியாக கிரயம் பெற்ற தேதி வந்து அவருக்கு தெரியுது. அப்போ இதிலிருந்தே என்ன தெரியுதுன்னா, இந்த தங்கராசு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டட் விட்னஸ், வாதி தரப்புல விசாரிக்கப்பட்ட ஒரு அக்கறையுள்ள சாட்சி. தன்னுடைய திருமண தேதி தெரியல, தன்னுடைய மகள்களுடைய திருமண தேதி இல்லை. ஆனால் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி குருசாமி செட்டியார்கிட்ட வாதி வாங்கின கிரைய தேதி மட்டும் தெரியுதோ? இது நம்பும்படியாவா இருக்குது? அதனால் அவர் வாதிக்கு ஆதரவாக சாட்சியம் அளிக்க வேண்டும் என்று படிச்சுக்கிட்டு வந்திருக்கிறாரு. அதனால் அவரது சாட்சியம் வந்து நம்பும்படியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒன்று இந்த மூணாவது பிரதிவாதி குருசாமி செட்டியார் மனைவி ஒன்றாவது பிரதிவாதிக்கு ஒரு கிரயம் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா? அந்த கிரயத்தில் சொத்தினுடைய அளவு வந்து ஒம்போதுக்கு தொண்ணூறு அப்படின்னு இருக்கு. இந்த வழக்கு சொத்தை நீதிமன்ற ஏலத்தில் நடராஜன் ஏலம் எடுத்தம்போது சொத்தின் மதிப்பு நூற்றி ஒன்று. பிற்பாடு நடராஜன் குருசாமி செட்டியாருக்கு கிரயம் கொடுத்தம்போது சொத்தின் மதிப்பு நூறு. குருசாமி செட்டியார்டிருந்து வாதி கிரயம் வாங்கியது ரூபாய் தொண்ணூறு ரூபா. அப்போ அதிக மதிப்புடைய சொத்தை குறைந்த மதிப்பிற்கு வாதி வாங்கியிருக்கிறார். ஒரு சொத்தினுடைய மதிப்பானது நாளுக்கு நாள் அதிகரிக்குமே தவிர குறையாது. நூற்றி ஓரு ரூபா மதிப்புடைய சொத்தை எந்த கிறுக்கனாவது தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுப்பானா? இதில் இருந்தே வாதினுடைய ஓரல் சேலுங்கிறது பொய்யானது, நம்பும்படியாக இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிய வருது. வாதி தான் ஓரல் sale அடிப்படையில் டிக்ளரேஷன் கேட்டு சூட்டை போட்டிருக்காரு. அதாவது சொத்தின் உரிமையாளர் என்று என்னை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. அப்படி என்றால் இந்திய சாட்சி சட்டம் பிரிவு நூற்றி ஒன்று, நூற்றி மூணு, நூற்றி நாலின் படி வழக்கை நிரூபிக்கக்கூடிய சுமை வாதிக்கு தான் இருக்குது. ஒரு சொத்தை பொறுத்து ஒரு வாய்மொழி கிரயம் இருக்குது, ஒரு பதிவு செய்யப்பட்ட கிரயம் இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் வாய்மொழி கிரயத்தை விட பதிவு செய்யப்பட்ட கிரயத்திற்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். வாய்மொழி கிரயத்தை விட பதிவு செய்யப்பட்ட கிரயப்பத்திரத்திற்கு தான் மதிப்பு அதிகம். யார் பதிவு செய்யப்பட்ட கிரயப்பத்திரத்தை வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு தான் சொத்துரிமையை வழங்க முடியும். ஏற்கனவே இது குறித்து சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி இந்த இடத்துல ரெண்டு தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க.
ஆனால் வழக்கு சொத்து வாதியினுடைய அனுபவத்தில் இருக்குது அப்படின்னு காட்டுறதற்காக வாதி நிறைய தீர்வு ரசீதுகளை காட்டியிருக்கிறார். ஆனால் தீர்வு ரசீதுகளை வைத்து சொத்தில் உரிமை கோர முடியாது. தீர்வு ரசீதுகளை வச்சு பொசஷனை அனுமானிக்கலாம். ஆனால் அந்த பொசஷன் வந்து லீகல் பொசஷனாக இருக்கணும். ஒரு சொத்தானது ஒருவருடைய உடைமையில் இருந்தால் மட்டும் போதாது, அது சட்டப்பூர்வ உடைமையில் இருக்கணும். இங்கே வழக்கு சொத்தானது வாதியின் சட்டப்பூர்வ உடைமையில் இல்லை. இந்த வாதி இந்த பிரதிவாதிகள் மீது போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கிறார். அந்த புகாரில் வாய்மொழி கிரையம் பெறப்பட்ட தேதியை பற்றி எதுவும் சொல்லலை. உண்மையிலேயே இந்த வாதி வாய்மொழி கிரையம் பெற்றிருந்தார்னா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கும் பொழுது அதில் தேதியை மென்ஷன் பண்ணியிருப்பார். ஆனால் இவர் தேதியை மென்ஷன் பண்ணலை. அதே போல் வாதி பேருக்கு வருவாய்த்துறை ஆவணங்களை வழங்கியிருக்கிறாங்க, patta chitta வழங்கியிருக்கிறாங்க. அப்படி patta chitta வழங்குவதற்கு முன்பாக ஒரு விசாரணையை வருவாய்த்துறை நடத்தினார்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடத்தலை. எந்த விசாரணையுமின்றி வாதி பேருக்கு சிட்டாவை வழங்கியிருக்கிறாங்க. அதே போல் வீட்டு வரி ரசீதுகளையும் சொத்துரிமையை காட்டக்கூடிய ஆவணங்களாக ஏற்க முடியாது. வாய்மொழி கிரயத்தை விட பதிவு செய்யப்பட்ட கிரயத்திற்கு தான் மதிப்பு அதிகம். இங்கே வாதி வந்து ஓரல் செல்ல உரிமை கொண்டாடுறதுனால அதை ஏற்றுக்கிட முடியாது. குருசாமி செட்டியாரின் மனைவி சட்டப்பூர்வ மா மனைவி என்ற நிலையில் ஒன்றாவது பிரதிவாதிக்கு கிரயம் கொடுத்துருக்கிறாரு. அந்த கிரயம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால் அந்த பதிவு செய்யப்பட்ட கிரயத்துக்கு தான் மதிப்பு அதிகம். இது எல்லாத்தையுமே முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் மிக சரியாக கன்சிடர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த வாதி மாணிக்கம் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டுட்டாங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? இதில் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரூபாய் நூறுக்கு கீழ் மதிப்புடைய உரிமை மாற்று ஆவணங்களுக்கு கட்டாய பதிவு அவசியம் இல்லை. ஓரல் சேலை நீதிமன்றம் மிகச் சரியாக நிரூபித்தால் ஏற்றுக்கொள்கிறது. அசல் ஆவணங்கள் நம்மக்கிட்ட இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே ஓரல் சேலை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லுது. இதில் நிறைய எதில் வந்து வாதி தோக்குறாரு அப்படின்னா சாட்சியங்கள் அளிக்கும்போது தான் தோற்று போகிறார். ஏன்னா அந்த வாதி வாங்கின ஓரல் சேலுக்கு விட்னஸாக இருப்பவர் தங்கராசு.
அவர் வந்து நீதிமன்றம் நம்பும்படியாக மிக சரியாக சாட்சியம் ஏதும் அளிக்கலை. இந்த வழக்கில் அடுத்ததாக வாதி வந்து அட்வர்ஸ் பொசஷன் அப்படிங்கிறத எடுக்கலை. ஏற்கனவே உச்சநீதிமன்றம் பதிவு செய்யப்படாத கிரையப்பத்திரத்தின் அடிப்படையிலும் அட்வர்ஸ் பொசஷன் அடிப்படையிலும் இந்த ரெண்டின் அடிப்படையிலும் நீங்கள் வந்து எதிரிடை அனுபவம் கோரலாம் அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. ஆனால் இவங்க அந்த அட்வர்ஸ் பொசஷன் அப்படிங்கிற ப்ளீ எடுக்கலை. அடுத்ததாக போலீஸில் ஒரு கம்ப்ளைண்ட்டு கொடுக்குறாங்க பார்த்திங்களா, அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இவர் அந்த ஓரல் sale டேட்டை வந்து மென்ஷன் பண்ணலை. நியாயமாக அந்த வழக்கு வந்து வாதிக்கு சாதகமாக தான் முடிந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வாதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுலேயே ஓரல் sale வாங்கியிருக்கதா சொல்கிறாரு. ஆனால் அந்த வழக்கில் வந்து அந்த சிட்டாலாம் எப்போ வாங்கினாங்க அப்படிங்கிறதுக்கான விவரங்கள் இல்லை. அதாவது ஓரல் சேலு பத்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வாங்கிட்டார், உடனடியாக வருவாய்த்துறை ஆவணங்களை பெருமாற்றம் செய்து விட்டாரா அல்லது யூடிஆரில் தான் மாற்றினாரா அப்படிங்கிற விவரம் இல்லை. அதே போல் இந்த வாதி தெளித்திருக்க தீர்வு ரசீதுகளும் யூடிஆருக்கு அப்புறம்தான் செலுத்தினாரா இல்லை அதற்கு முன்பாகவே அவர் தீர்வு ரசீதுகளை செலுத்தி வைத்திருந்தாரா அப்படிங்கிறதும் தெரியலை. இப்படி சில மிஸ்டேக்ஸ்னால் இந்த வழக்கு வந்து வாதிக்கு எதிராக முடிஞ்சிட்டது அப்படின்னு நினைக்கிறேன். பொதுவாக இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து சுருக்கமாக என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, ரொம்ப கிளியராக நம்ம தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா, வழக்கு சொத்தின் மதிப்பு நாளுக்கு நாள் அதிகரிக்குமே தவிர குறையாது அப்படிங்கிறத இந்த வழக்கில் குறிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் நாம் அதை நிரூபிக்கிறதுக்காக இதை பயன்படுத்திக்கலாம். அதிக மதிப்புடைய சொத்தை குறைஞ்ச மதிப்பிற்கு ஒருத்தன் பத்திரம் போட்டான் அப்படின்னா அப்போ அந்த தீர்ப்பை சுட்டி காட்டி வழக்கு சொத்தின் மதிப்பு நாளுக்கு நாள் தான் அதிகரிக்குமே தவிர குறையாது அப்படிங்கிறத நிரூபிக்க முடியும். ஆனால் அதையும் ஓவர்டேக் பண்ணலாம் ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. கிரையப்பத்திரத்தில் என்ன தொகை போட்டிருக்காங்களோ அதைத்தான் சந்தை மதிப்பாக கருதணும்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு வழக்கில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. வக்கீலோட வேலையே இதுதான், சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி டப்பு டப்புன்னு மாற்றிக்கிடணும். அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க இந்த தீர்ப்புலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஓரல் செயலை விட ஒரு பதிவு செய்யப்பட்ட பத்திரத்திற்கே மதிப்பு அதிகம் அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பில் குறிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க.
வழக்கு போடுவதற்கு முன்பாக ஏதோ ஒரு துறையில், வருவாய்த்துறையோ பதிவுத்துறையோ காவல்துறை ஏதோ ஒரு துறையில் புகார் அளிக்கும் பொழுது நாம் மிக தெளிவாக புகார் அளிக்கணும், டேட்டெல்லாம் மென்ஷன் பண்ணி அளிக்கணும். அப்படி நம்ம மென்ஷன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அதுக்கும் நம்மளை ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் தெரிஞ்சுக்கிடலாம். வீட்டு தீர்வு ரசீதுகள் வந்து சொத்துரிமையையோ அல்லது உடைமையையோ காட்டக்கூடிய ஆவணங்களாக ஏற்க முடியாது அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறதுக்காகவும் இந்த தீர்ப்பை நம்ம பயன்படுத்திக்கலாம். patta chitta வை பொறுத்து அப்ஜெக்ஷன் பண்ணும் பொழுது வருவாய்த்துறையினர் patta வழங்குவதற்கு முன்பாக எந்த விசாரணையும் நடத்தலை, அதனால் அந்த patta செல்லாது அப்படின்னு வாதிடுவதற்கும் இந்த தீர்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிடலாம். இந்த தீர்ப்பினுடைய முழு வார்த்தையை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நான் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லியிருக்கேன், படித்து பாருங்கள், நோட் பண்ணி வச்சுக்காங்க. இந்த வழக்கில் ஒரு ரெண்டு மூணு முன் தீர்ப்புகளை சொல்லியிருக்காங்க, அதையும் நோட் பண்ணி வச்சுக்காங்க. நம்ம பிற்பாடு வழக்குகளை நடத்தும் போது இந்த தீர்ப்புகள்லாம் நமக்கு கட்டாயமாக பயன்படும். நன்றி.